பாட்டு பாட்டு பாடு சுவாமியாரனால சத்தம் சத்தத்தை அந்த சத்தத்துக்கு சொந்தக்காரன் சுத்தி பாக்கும்போது நல்ல ஒரு பாட்டு காடகத்தில் பாட்டு பாடு சுவாமி எல்லா பாட்டு சேர்ந்து கூடுகிறதையா கேட்ட புறியே புறியே அடியேடா என்ன சுத்தி சொல்ல

முத்திராசி படிச்ச படிச்ச படிச்சா வெத்த வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை சும்மா கிரத சங்கண்ணே ஊதி கேட்டான ஆண்டி அப்படின நான் பதில் சொல்லி முடிச்சிருக்கேன் படிக்காதவங்க சொல்ல முடியுமா சார் என்னங்க என்னுடைய பதில் குறை எப்படி தெரியுமா எப்படியா ஒரு பச்சை மரத்துல கொண்டு ஒரு ஆணி அடிச்சா சரி ஒரே அடில ததக்கி நிறங்க அப்படி இருக்கணும் பேச்சு அதே ஆணியை கொண்டு போய் ஒரு பட்ட மரத்துல அடிச்சு பாருங்களே எப்படி இருக்கு 15 அடி அடிச்சாலும் நொட்டு நொட்டுன்னு இறங்கி தொலையாது அப்படி இருக்குல பொறுத்து நம்மளுடைய பதில் குறைமே பச்சை மரத்துல ஆணி அடிச்சா அந்த மாதிரியா பேச்சு எதை தொட்டு மேல பேசுங்க பின்னாடி வந்துட்டே இருப்பீங்க புரத்த பேச்சியா தெரு வெத்து வாத்தம் இல்ல நல்ல உச்சகட்ட பருமை எதை தொட்டு மேல பேசுங்க

என்ன அமுக்க ஒலி வரதுக்கு கீழே இறக்கிட்டு கொஞ்சம் கூட வெட்கமாவரல ஒருத்த கருவி கேட்டால் பொது சொல்வன் முடிக்கல பேசி அப்போ பேசியா அங்கே கத்துறீல்ல கதறியல இப்போ சொல்லு உசயத்தை பேசு தெளிவா பேசு எதுக்குமே மதிச்சோவன் ஏற்ற வரல பேசுகிறான் பேசிக்கூட அப்படின்னு பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தியான்னு வச்சுக்கோங்களேன் முத்துராசு அவளை கேட்டேன் உங்களை ஏங்க முடியுமா ஆனால் தெளிவாக படிச்சிக்கியா கோபுரதா நிக்காய் மனிதர்களே கே அன்புடைய <laughs> <laughs>

என்ன இப்ப கோபம் வருதான்னு கேக்குறீங்க கோவம் வரும் தப்பு இல்ல

ஒரு <laughs> விஷயத்தை <laughs> <laughs>

இன்னொரு நாட்டுக்கு মারவடி சொல்ல மாட்டேன்னு பேரு கேரேன் பொறுச்சங்க வேற பேரே கிடையாதா பச்சிர்காரே சரி ஒரு நாட்டுக்கு பேரு என்ன মারவடி சொல்ல இன்னொரு நாட்டுக்கு பேரு মারவடி சொல்ல மாட்டேன் இந்த ரெண்டாத்தையும் குட்டி கிட்டி கம்மாக்கி தண்ணி குடிக்க போய்ர்க்கே முதலாளி சரி என்ன அந்த குடிونه মারவடி சொல்லு মারவடி சொல்ல மாட்டேன் இந்த ரெண்டாத்தையும் தண்ணி குடிக்க போற இல்ல

தொங்காது தொங்கட்டு வீங்காதேன் நீ என்ன ஏற்றாருக்க வேலை இல்ல தொண்டாதுன்னு சாச்சு விடுவேன்

மாத்திக்கு இல்ல இல்ல ஒரு வாய்ப்பு தர மாத்தி பேசி கே என்ன அதுலயே தொங்கிட்டே நிக்கிறாங்க

мотрите, Teruah is going, He never thought I would pass I really made a mistake bzw. anything came as far as possible otherwise I Arduino why are you here? I am embarrassed to tell you Are you in particular, Zareous? With your revenir, Why is my aside? You can tell me that说 that my husband is என்ன அப்ப எப்படி எப்படி வளர்த்திருக்கேன் எனக்கு தான் தெரியும் என் பேர் என்ன தெரியுமா வீர தேவன் ஏழு பேர் பிறந்த அண்ணன் தம்பி வீரத்தேவன் தெரியுமா

తలే మందన తి둥ుదా తొంగునే తొంగుదే తొంగునే తొంగుదే ఇన్ని కమర్పులే మురుంగక

ஒன்று லட்சம் ரெண்டு நாடகத்தை வச்சு கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சு பாக்குறதுக்குள்ள ஒரு மயிர் வேணும் நல்லா இருந்திருப்போம் தேவல்ல என் பேரு இது சாமி பேரு இதா

ஆனா என்னைக்கு செஞ்ச நண்டு இங்க மறந்து நீக்க தெரியாது நீங்க உயர்த்துற பாத்தா எங்கேயோ போறியான்னு எனக்கு தெரியுது நல்லா இருப்பியா சொல்லுங்க பாட்டு பாருங்க உடனே யாரால பாட முடியுமா ராயில் சிறந்த கோவிலமில்லை நண்டு சொல்லிக்க மாட்டிடமில்லை அடிகன் அடியில் தம்மா அல்லாஹ் குலுங்குதடி

தெரி <laughs> கடவுளை <laughs>